ஹாய், நியூரோலிங்க் சிப் என்று சொல்லக்கூடிய பிரெயின் சிப்பை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நமக்கு சின்ன வயசுலேருந்து பெரியவங்க இப்போ வரைக்கும் நமக்கு எல்லாருக்குமே ஒரு கனவு இருக்கும். என்னன்னா, நம்ம பிரெயின் மூலமாக ஒரு பொருளையோ இல்லை ஒரு மனிதர்களையோ யாராவது கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சால் எப்படி இருக்கும்னு எல்லாருக்குமே ஆசை கனவு இருக்கும். அதைத்தான் எலான் மஸ்குடைய நியூரோலிங்க்ன்ற கம்பெனி இது வந்து ரியல் லைஃப்ல சாத்தியன்றதை நிரூபிச்சிருக்காங்க. அதுதான் இந்த நியூரோலிங்க்ன்ற சிப்பு. இந்த நியூரோலிங்க்ன்ற சிப்போடைய கான் அதை பற்றின கான்செப்டையும் அது வந்து எப்படி பொருத்துறாங்க, இதை பொருத்துறதால நமக்கு ஃபியூச்சரில் என்ன பெனிஃபிட்டு இல்லை டிஸ்அட்வான்டேஜ், அதை பற்றின டீட்டெயிலாக நம்ம இந்த வீடியோ நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நான் உங்கள் கோகுல், இது உங்கள் பிஹைண்ட் திங்கிங். டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் தான் எலான் மஸ்க் வந்து இந்த நியூரோலிங்க்ன்ற கம்பெனியை நிறுவுறாரு. அதன் பிறகு நிறைய சயின்டிஸ்டோடைய உதவிகள் மூலமாக இந்த ரிசர்ச்சை வந்து பெருசாக எடுத்துகிட்டு போகிறாங்க. அதன் பிறகு முதல்ல வந்து எலிகளை வச்சு இந்த டெஸ்ட்லாம் மேக் பண்ணுறாங்க. இந்த டெஸ்ட் வந்து அப்புறமா சக்ஸஸ் ஆன பிறகு டூ தௌசண்ட் செவன்டீன்லேருந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி வரைக்கும் இதை வந்து குரங்குகளுக்கு குரங்குகள் மூலமாக இதை வந்து டெஸ்ட் பண்ணுறாங்க. அதில் வந்து நல்ல சக்ஸஸ் ஆன பிறகு two thousand thirteen last year May month வந்து அமெரிக்கன் கவர்மெண்ட் வந்து ஹியூமன் டெஸ்ட்டுக்கு வந்து அப்ரூவல் கொடுக்குறாங்க. நீங்கள் வந்து இந்த சிப்பை வந்து ஹியூமன்ஸ்க்கு வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம்னு சொல்லி சிக்னலிங் சிக்னல் பாசிங்னு சொல்லுவோம். அந்த மூலமாக நியூரோ டிரான்ஸ்மிட்டர் என்று சொல்லக்கூடிய சிக்னலிங் மாலிகூல், அந்த எலக்ட்ரிக் சிக்னல், அது வந்து நம்ம நர்வஸில் வந்து இருக்கும். அது அதில் தான் நாகின் புரோட்டீன் என்று ஒரு புரோட்டீன் இருக்கும். அதை அது மூலமாக நம்ம உணர்ச்சிகளை நம்ம இப்போ நான் இப்போ இதை ஏதாவது தொடணும், நான் இப்போ என் கையை தொடணும்னு நினச்சுன்னா அதன் பிறகு என்னை யாராவது கூப்பிட்றாங்க, ஏதாவது ஸ்மெல் பண்ணுறோம், இதை பற்றியாவது நம்ம திங்க் பண்ணுறோம், அதில் அது எல்லாத்தையுமே நம்ம கம் இதை வந்து ஒரு கம்ப்யூட்டர் மூலமாக லிங்க் ஆகிருக்கும். அது மூலமாக நம்ம வந்து எது நினைத்த எதை பற்றி நினைச்சாலுமே அது அடுத்த ஒரு மைக்ரோசாஃப்ட் செகண்டில் அதில் வந்து ரீ அந்த கம்ப்யூட்டரில் ரீச் ஆகி நமக்கு வந்து அது அவுட்புட்டாக வந்து கிடைக்கும். ஓகேங்களா? இது வந்து எதுக்கு யாருக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா டிசபிலிட்டி பர்சன்ஸ், நம்ம டிசபிலிட்டி பர்சன்ஸ் சொல்லலாம். இல்லைன்னா நமக்கு வந்து ஆக்சிடென்ட்ல அது மாதிரி யாருக்காவது கை காலில் இறந்துட்டு இருப்பாங்களா, அவங்களால யூஸ் பண்ண அவங்களால கம்ப்யூட்டரே யூஸ் பண்ண முடியாத போது இதன் மூலமாக நான் அதை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இது இதை பற்றி எலான் மஸ்க் கிட்ட கேட்டதுக்கு அவர் என்ன ஒரு எக்ஸாம்பிள் சொல்லியிருக்காரு என்னன்னா, இதை இதை நம்ம வந்து ஸ்டீபன் ஹாக்கிங் கொடுத்துருந்தோம், ஸ்டீபன் ஹாக்கிங் பிரெயினில் வந்து நம்ம ஃபிட் பண்ணியிருந்தோம்னா ஸ்டீபன் ஹாக்கிங் வந்து எழுதின தியரிஸை விட நமக்கு இன்னமும் அதிகமான தியரிஸ் வந்து அவர்கிட்ட இருந்து நமக்கு கிடைச்சிருக்கும் சொல்லியிருக்காரு.
என்னதான் சொன்னாலும் இதுவும் ஒரு பெனிஃபிட்டாக தான் தோணுது. இவ்வளோ பெனிஃபிட்டாக இருந்தாலும் இதுலேயும் வந்து ஒரு டிசபிலிட்டின்னு ஒன்று இருக்கும்ல. முதல் விஷயம் என்னன்னா ப்ரைவசி. இது வந்து ஒரு கம்ப்யூட்டர் மூலமாக கனெக்ட் ஆகிருக்குன்னா நம்மளுடைய நம்ம என்ன நினைத்தாலுமே அது வந்து அந்த கம்ப்யூட்டரில் வந்து விஷுவல் ஆகிட்டே இருக்கும். ஒருத்தர் வந்து அந்த கம்ப்யூட்டரை வந்து ஹேக் பண்ண முடியும் போது இதை வந்து இதை கம்ப்யூட்டர் ஹேக் பண்ணும்போது நம்ம ப்ரைவேசி நம்ம ப்ரைவேசி வந்து சொல்ல முடியாது, நம்ம ப்ரைவேசி வந்து விட்டு போகலாம். அடுத்ததாக நம்ம ஹியூமன்ஸை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். எப்படின்னா இது வந்து அட்வான்ஸாக போகும்போது இன்னும் ஃப்யூச்சரில் ஒரு ஃபார்ட்டி இல்லை ஃபிஃப்டி இயர்ஸ் அப்போ அதுக்கு பிறகு கூட இது வரும்போது இதை நம்ம கம்ப்யூட்டர் வந்து ஹேக் பண்ணி முடியும். இதை வந்து நம்ம சிப்பு மூலமாக ஒரு கம்ப்யூட்டர் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது. அந்த சிப்பு மூலமாக நம்ம ஒரு ஹியூமன்ஸையும் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாதுன்னு நிச்சயம் சொல்ல முடியாது. நம்ம தேர்ட் பாயிண்ட் என்னன்னா நம்ம அனிமல்ஸ் சொல்லுவோம்ல, வைல்டு அனிமல்ஸ். நம்ம பொதுவாக என்ன பெட் அனிமல்ஸ்னால் டாக், கேட் அது மாதிரி சொல்லுவோம். இதை வந்து டாக் கேட்லாம் நம்மக்கிட்ட எப்படி பழகுதோ அதே போல் வைல்டு அனிமல்ஸ் லயன், டைகர் அது மாதிரி இருக்கக்கூடிய அனிமல்ஸ் உடைய மூளையிலையும் நம்ம இதை ஃபிட் பண்ணும்போது அது அதோட அதை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சா அதை நம்மளோட ஒரு பெட்டாக வந்து வளர்த்த முடியும். ஓகேங்களா? இதை ப இதை மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸை தெரிஞ்சுக்க Behind Thinking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணி வைங்க. நம்ம இனிமேல் போடக்கூடிய எல்லா வீடியோஸுமே நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும்.